Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லியுமே ப்ரெக்னென்சி சம்பந்தமாகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காகவும், அதுவும் இயற்கையான முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அது சக்ஸஸ் ஆகுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் நம்ம சில விஷயங்கள் பண்ணியே ஆகணும். ஸோ அதுக்காகவும் சரி நம்ம சேனலில் டெய்லி ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். அந்த வகையில் நம்ம அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இந்த விரத முறைகள் பற்றியும் நம்ம வீடியோ போடுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளவு வருஷம் வந்து குழந்தைகள் தள்ளி போயிருந்தாலும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாள் பற்றி, ஒரு விரத முறை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வேறு ஒன்றுமே இல்லைங்க, அது வந்து பங்குனி உத்திரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம சேனலில் நிறைய விரத முறைகள் பற்றி போடுறோம். அதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதத்தினால பலன் அடைஞ்சவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. பெரிய பெரிய ஆளுங்களுக்கு கூட இந்த சஷ்டி விரதத்தால் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் சஷ்டி விரதம்னா என்னன்னே எனக்கு தெரியாது, அதே மாதிரி சஷ்டி விரதத்தை கேள்விப்பட்டிருக்கேன், பட் விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தெரியாது, உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் வந்து ஃபாலோ பண்ணி இன்றைக்கி எனக்கு குழந்தை கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இது வரைக்கும் நம்ம சேனல் ஃபாலோயராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த சஷ்டி விரதம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிச்சயமாக நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் இருந்திருப்பீங்க. இல்லை சில பேர் வந்து என்னால் கண்டினியூஸாக சஷ்டி விரதம் இருக்க முடியலை, எனக்கு வந்து வேறு காரணங்கள் இருக்குது, இல்லை வேலைக்கு போகிறேன், இல்லைன்னா வந்து எனக்கு பீரியட்ஸ் டைமாக இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அப்போல்லாம் அவங்களால இருக்க முடியாதவங்க இந்த நாளில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்னைக்கு? இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகனுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு நாள். ஒரு குழந்தை வந்து பங்குனி உத்திரம் அன்னைக்கு பிறக்குது, உத்திர நட்சத்திரத்தில் பிறக்குது அப்படின்னாலே அது ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளஸ் முருகனுக்கு பங்குனி உத்திரம், அதே மாதிரி ஐயப்பனோட நட்சத்திரமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த பங்குனி உத்திரம்ங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அன்னைக்கு நீங்கள் எப்படி ஒரு சஷ்டி விரதத்துக்காக முருகனுக்கு விரதம் இருக்கீங்களோ அதே மாதிரி பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகனை நினச்சி நம்பி முழு நம்பிக்கையோடு நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை விரதம் இல்லாமல் வேறு முறையில் அந்த பங்குனி உத்திரத்தை அனுஷ்டிச்சிங்க அப்படின்னாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயமா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப ஸ்பெஷல். இந்த பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர திங்கட்கிழமை, இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. வர திங்கட்கிழமை மார்ச் 25ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரம் வருது. ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் நார்மலாக சஷ்டி விரதம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நியூ சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு நாள் பங்குனி உத்திர விரதம் வந்து எப்படி இருக்கலாம், விரதம் இல்லாமல் எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படின்றத பற்றி நான் இப்போ கொஞ்சம் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சஷ்டி விரதம் மாதிரியே தான் காலையில் 6 மணிக்கே வந்து நீங்கள் பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதத்தை ஆரம்பிச்சிடணும். முதல் நாளே வந்து நீங்கள் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வீட்டில் உள்ள நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிற பெட்ஷீட்லேருந்து உங்கள் ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி வீடை க்ளீன் பண்ணி பூஜை அறையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடணும். முதல் நாள்லேருந்தே வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காலையிலேயே 6 மணிக்கே விளக்கேற்றி பூஜை அறையில் பூவெல்லாம் அலங்கரித்து ஷட்கோண கோலம் அப்படின்னு போட்டு அதில் வந்து 6 முனைகள் இருக்கும். 6 முனைகளையும் சரவண பவ அப்படின்னு எழுதி 6 நெய் தீபங்கள் ஏற்றி வெத்தலை பாக்கு கம்பல்சரியாக வைக்கணும். வெத்தலை பாக்கு வச்சு ஏதாவது ஒரு பழம் இல்லை ஒரு 2 வாழைப்பழம் இல்லை சர்க்கரை எது வேணாலும் வச்சு நீங்கள் வந்து இறைவனை முழுமையாக நம்பி நெய்வேத்தியத்தை பண்ணி நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். இந்த விரதம் வந்து நிறைய முறைகள் இருக்குது. முழுவதுமாக பட்டினி விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கிறவங்களும் விரதம் இருக்கலாம். அப்படியும் இல்லை என்னால் விரதமே இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே நான் சொன்ன மாதிரி நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம முருகன் சிந்தனையிலேயே இருந்து காலையில் இதே மாதிரி 6 மணிக்கு விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணி பங்குனி உத்திரத்துக்கு சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபுல் டே வந்து கந்த சஷ்டி கவசம், முருகனை பற்றின சிந்தனைகள், திருப்புகழ் இதெல்லாமே பாடி அன்றைக்கி சாயந்தரம் பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கோ சிவன் ஆலயத்துக்கோ போய் நெய் தீபம் ஏற்றி முருகனை நினச்சி கும்பிட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாகவும் நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி பட்டினி விரதமாகவும் இருக்கலாம். ஃபுல் டே வந்து வெறும் தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா பால் விரதம், பழ விரதம் இருக்கலாம். அதாவது வெறும் பால் மட்டுமே 3 வேளையும் ஒரு ஒரு கிளாஸ் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு விரதத்தை முடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி வீட்டிலேயே வந்து பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டிலேயே நெய்வேத்தியம் பண்ணி விரதத்தை முடிச்சுக்கிட்டாலும் சரி, அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பால் பழ விரதம், ஒரு கிளாஸ் பால் ஒரு பழம் அந்த மாதிரி 3 வேளையும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு வேளை உணவு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்படி நிறைய முறைகள் இருக்குது. வேலைக்கு போகிறவங்களால முடியாது அப்படின்னா விரதம் இல்லாமல் நான் சொன்ன முறையும் நீங்கள் அனுஷ்டிக்கலாம். ஸோ இதில் ஏதோ ஒரு முறையில் நீங்கள் வந்து அன்றைக்கி பங்குனி உத்திரத்தை அனுசரிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அண்ட் முழு நம்பிக்கையோட முருகன் மேலே நம்பிக்கை வச்சு இதை நீங்கள் செய்யுங்க. உங்களால் ஒரு வேளை சஷ்டி விரதம் இருக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. நிச்சயமாக எத்தனை வருஷமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கறதுக்கு இந்த பங்குனி உத்திர விரதம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நிறைய பேர் கண்டிப்பாக கேட்பீங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கிறது அப்படின்னு. ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கி ஒரு நாள் வந்து நீங்கள் அது எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம், தப்பில்லை. அதே மாதிரி ஹோம் ரெமெடிஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அதை தள்ளி வச்சுருங்க.
மற்றபடி நீங்கள் வந்து நார்மலாக காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் நீங்கள் எப்படி விரதம் இருக்கணுமோ அப்படி விரதம் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.